ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு என்ன சாப்பாடு பார்க்கலாமா? நைட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து இட்லி, அவங்களுக்கு மட்டும் ஊற்றிட்டேன். எனக்கு என்னென்னு தெரியல, கொஞ்ச நாளாக இட்லியாகவே பிடிக்க மாட்டேங்குது. இட்லி ரொம்ப பிடிக்குமா, திடீர்னு இட்லி மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. என்னை போல் யாராச்சும் இருக்கிறீங்களா? மறந்துடாம சொல்லுங்கள். அதனால் அவங்களுக்கு மட்டும் இட்லி, எனக்கும் பசங்களுக்கும் வந்து தோசை சுட போகிறேன். இருங்க காட்டுறேன் பாருங்கள். இட்லி வச்சுருக்கேன். இந்த இட்லி வந்து ஆறுன பிறகு எடுத்தால் தானே வரும், அதனால் எடுத்து இட்லியை ஆற வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள், தோசை ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி கூட மதியம் வச்ச மிளகா கிள்ளி சாம்பார் இருக்குது, அதான் சாப்பிட போகிறோம். அப்புறம் இட்லி தோசை எடுத்துட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பாரை எடுத்து இட்லியில் ஊற்றிக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். அப்புறம் எனக்கு வந்து தோசை சுட்டுட்டேன். இங்கே பாருங்கள், தோசையில் ஒரே சாம்பார். இது வந்து மிளகா கிள்ளி சாம்பார், நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து பச்சடி கொஞ்சம் இருக்குது, தக்காளி வெண்டைக்காய் பச்சடி. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.